சந்திரர சூரியரே சாமியே என் துணையே கத்துக்கிட்டாரு. சாமியே என் துணையே இந்திரர்க்கு இளையவரை என்ன சொல்லி கூப்பிடட்டும்? என்ன சொல்லி கூப்பிடுவான்? மாமானு, மச்சானு, அத்தானு, என்ன வேணாலும் சொல்லி கூப்பிடலாமா? ஆமா. உங்களுக்கு என்ன சொல்லி கூப்பிடணும்? மச்சானே. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. எங்க இறங்குறது? ஆளுல அழகன் தாண்டி மீசையெல்லாம் நிறைய இருக்கு. அதனால உங்க மீசை சூப்பரா இருக்கு. கட் பண்ணிட்டு வந்தீங்களா? அரும்பு மீசையை பத்தி எல்லாம் மாமாவுக்கு. இவர் தான் எங்க தாய் மாமா, சின்ன மாமா. சிக்குன்னு இருக்காரா? ஹேர் ஸ்டைலெல்லாம் அழகா இருக்கு, செயின் எல்லாம் போட்டிருக்கீங்க. பாக்கெட் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. உங்களை போய் நான் என்ன சொல்றது?
அவர் யார்? உங்க சின்ன மாமாவா?
அங்க இருக்க இவர் தான் எங்க சின்ன மாமா.
அவர் ரெண்டு பக்கமும் அடிப்பார் அவர் தவளு.
அப்படிங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்.
சமாளிச்சுக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்படி ஆளுல அழகன் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி ரெடியா? ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்தேன் நின்னா, ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்தேன் நின்னா, மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிட்டும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிட்டும் தேதியத்தான் பேச பேச. இப்படி குங்கும பொட்டுக்காரன் பத்தியில, குங்கும பொட்டு பத்தியில?
யா, அவரே ஏற்கனவே மன உடச்சல்ல இருக்காரு.
அப்பெல்லாம் கிடையாது. எங்க மாமா அதையும் பார்த்துப்பாரு, இதையும் பார்த்துப்பாரு.
ஆ.
என்ன மாமா?
ஓஹோ.
இவர் தான் எங்க நடு மாமா.
ம்.
ஆள் எப்படி இருக்காரு?
மாமா அவஸ் சோட்டா பீம் மாதிரியா?
காளியா மாதிரி ஜோட்டாப்பி மாதிரி இருக்காரா? இல்ல மாமா, ஜோட்டாப்பி மாதிரி குள்ளமா அழகா ஸ்டைலா இருக்கீங்களான்னு கேட்டேன். நீங்க தான் குங்கும பொட்டு வச்சு அழகா கலையா இருக்கீங்க. நான் உங்களுக்கு தான்
பாப்பா விடு.
இருந்துட்டு போட்டேன், லேட் ஆயிடுச்சுல. இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்யும் சேட்டக்கார. இது என்ன ஊரு? இது என்ன ஊரு?
ஊத்துக்குள்ள எல்ல இல்ல குளிக்க இல்ல. ஊத்துக்குள்ள எல்ல இல்ல குளிக்க இல்ல ரெண்டு பேரும். ஊத்துக்குள்ள எல்ல இல்ல குளிக்க இல்ல ரெண்டு பேரும். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலையிடும் நீதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலையிடும் நீதியத்தான் பேச பேச பேச. கரகாட்டம் ஆட தெரியாது. ஏ அச்சக் ஏ அச்சக். இவர் தான் என் கொழுந்தனாரு. போன வருஷமும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தோம்.
சரி, பிரிஞ்சிட்டம்மா.
இந்த வருஷம் ஏனோ பிரிஞ்சிட்டோம். அது காரணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
என்னன்னு தெரியும்.
நீங்க வேற ஒரு
பேசாம இரு. மாவீரன்ல வேற லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமால மறந்து போய் என் வீட்லயும் பாப்பாங்க, பிரச்சனை ஆயிரும்.
ஆமா, அம்புட்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சரி சரி,
இருந்தாலும் உங்களுக்காக அந்த வரி. போன வருஷம் ஃபுல்லா என் கூட தான் இருந்தீங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
ஆமா, கச்சேரிக்கு தானே?
அண்ணே உண்மைதானே? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
கச்சேரிக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருந்தா அவ்வளோதானே?
அப்படியா? நீங்க தெளிக்குங்க.
ஆமா.
ஒரு ரோஸ் கலர் சட்டப்பட்ட ஒரு மாமா இருக்காரு, அவருக்காக தான் இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டா. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா.
பட்டாணி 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 பட்டாணி.
கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை.
மாவீரன்
அவன் மாலையிடும் நீதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மாலையிடும் நீதியத்தான் பேச பேச பேச.
மாவீரன்.
அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் கரகம்
சரி, யார்கிட்ட போன? மாவீரன் கார்த்திகிட்டயா?
மாவீரன் கார்த்திகிட்ட அவர் ஹைட்டா இருக்காரு, முரட்டாலு செட் ஆக மாட்டாரு.
அவர் அந்த ஆளு முரட்டாளு. ஆமா.
இருந்தாலும் அங்க சுத்தி இங்க சுத்தி சுந்தர்ஜி கிட்ட வந்தேன் என் கரகம்.
சரி,
ஆனா அவர்கிட்ட நான் போக மாட்டேன்.
சுந்தர்ஜியா? ஏன்
ஏன்னா அவருக்கு எனக்கு சண்டை மண்டையில.
மண்டையை உடச்சு விட்டாரா?
அங்க சுத்தி இங்க சுத்தி என் கொழுநாட்ட வந்தேன்.
சரி, பங்காளிகிட்ட.
இந்த கொழுநாட்ட வந்தேன். வாங்க கொழுநார.
சரி, ஆ, ம் ம், சரி, ஒன்றா போகிறீங்களா?
ஏன்னா இவர் தான் ஹைட்டா இருக்காரு, அழகா இருக்காரு, ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. அதனால இவர்கிட்ட வந்தேன். இனிமே நாங்க ரெண்டு பேர் தான்.
சோறு கிடைக்காத அந்த ஆளுக்கு.
இப்பவே வா இவர்கிட்ட வந்தேன்.
சரி, ஆ, ம்,
இவருக்கா இவர் நானும் இப்படி ஆத்தங்கரைக்கு போயிட்டு வர்றோம். சத்த மூடுங்க, நாங்க ஆத்தங்கரைக்கு போயிட்டு வர்றோம்.
போயிட்டு வாங்க பார்ப்போம்.
நீங்க அப்படி ஓரமா உட்காந்து பிள்ளைகளை கவனிங்க. இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்திலே என் பேர் தான் பரிமளா. பரிமளா வருவாயின்னு ஆசையோட ஏ, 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 பரிமள வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். பரிமள வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள ரொம்ப நேரம் மனசுக்குள்ள மனசுக்குள்ள சொல்றேனே, எதை கேக்குறீங்களா? ஒருத்தர் இருக்காரு, அத அப்புறம் சொல்றேன், அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு சொல்றேன்.
யாரு தெரியும்?
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. அவன் மாலை இடும் தேதியத்தான் பேச பேச.